ஏக்கா புள்ள வீட்டுல கிளம்பிட்டாங்களா இருக்காங்களா? கிளம்புறேன்னு சொன்னாங்கம்மா. அதான் நானும் வேலைக்கு வந்துட்டேன். வீட்ல இருந்து என்ன பண்றது? ஆமாக்கா, வீட்ல இருந்தா சலுப்பு தான்க்கா. அம்மா, ஏக்கா உங்க புள்ள வந்துட்டா. இப்பதான் உன்னை பத்தி பேசணும். 100 ஆயுசுமா உனக்கு. என்னம்மா கிளம்பிட்டீங்களா? ஆ ஆமாம்மா. வீட்டெல்லாம் நல்லா பூட்டிட்டீங்களாம்மா? குரங்கு கீது அப்படியே உள்ள வந்து பூந்துரும். வீட்டுல ஒரு ஜட்டு சாமான் வைக்க முடியாது, எல்லாத்தையும் உழப்பி போட்டு போயிரும். ஆ எல்லாத்தையும் எடுத்து ஒதுக்கப்பட வச்சுட்டு பூட்டி விட்டு தானே வந்தோம். அரிசி பருப்புலாம் எடுத்துக்க சொன்னேன், எடுத்துக்கிட்டியா? ஆ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு போங்க, நான் வாங்கிக்கிறேன். ஆ அதெல்லாம் எடுத்துக்கிட்டோமா.
சரிங்க அத்தை, பஸ்ஸுக்கு நேரம் ஆயிடுச்சு, நாங்க போயிட்டு ஃபோன் பண்றோங்க.
சரிங்க மாப்பிள்ள, பார்த்து பத்திரங்க. ஏக்கா புள்ளைய கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் விட்டுட்டு வர வேண்டியதானே? ஆனா மேனேஜர் எதுவும் பார்த்தா திட்டுவாரே. மேனேஜரு தான் டீ குடிக்க போயிருக்காருல, அவர் வரத்துக்கு இன்னும் 1 மணி நேரம் ஆகும். நீங்க போய் விட்டுவிட்டு வாங்க. வாமா. சரி, நான் இதை கூடைய வச்சுவிட்டு வரேம்மா. ஆ சரி வாமா, நான் தான் அங்கிட்டு நிக்கிறேன். ஆ போங்க, வாரேன்.
பாத்து போ, தடிக்கு விழுந்துறாத.
ஆ பார்த்து தான் போறேங்க. ஏமா ஒரு 500 1000 இருக்குமா? ஏக்கா இதை கூலி வாங்கிட்டல்ல? இல்லம்மா, மாப்பிள்ளையும் பிள்ளையும் வந்திருக்காங்க, போறாங்க. வெறுங்கையோட எப்படி அனுப்புறது? ஒரு 15 கொடுத்து அனுப்புனா பரவாயில்ல. பிள்ளையும் வாய் வயிறுமா இருக்கா, ஏதோ வாய்க்கு ருசியாக வாங்கி சாப்பிடுவா. சரி, அங்கே பையில வச்சிருக்கேன், இருங்க எடுத்து தாரேன். ஆ சரிம்மா, வந்து எடுத்து கொடு, நான் அந்த கூலி வாங்கி கொடுத்துட்றேன் இந்த வாரம். ஆ சரிக்கா. அக்கா, நீங்க கொடுத்த பூவெல்லாம் நாங்க வச்சுக்கிட்டோம், அழகா இருக்கா எங்களுக்கு. ரெண்டு பேரும் பூ வைக்கவும் ரொம்ப அழகா இருக்கீங்கடா. அக்கா, நீங்க கொடுத்த பூல எனக்கு கொஞ்சம் தான் கொடுத்தா, இவளே தான் மொத்தமா வச்சுக்கிட்டா. சரி சரி, உங்களை எல்லாம் பார்க்குக்கெல்லாம் கூட்டிட்டு போகணும்னு சொன்னாங்க. அங்க போகும்போது உங்களுக்கு நான் எல்லா பூவும் பறிச்சு தரேன். ஆமா ஆமா. Jolly jolly jolly. என் சடையில நிறைய பூ வச்சுக்குவேன் நானு. சரிடா சரிடா, வச்சுக்கடா. ஆமாக்கா, நீங்க எங்களுக்கு பூ கொடுத்தீங்க, ஏன் நீங்க பூ வச்சுக்கலையா? நாங்க இங்கே தானே இருக்கோம், இங்கே என்ன எங்களுக்கு பூக்கா பஞ்சம்? நினைச்சோன்னே போய் பறிச்சு வச்சுக்கலாம், எல்லா வீட்லயும் இருக்குல்ல. அக்கா, போகும்போதே எனக்கு செடி கொடுக்குறீங்களா? நான் போய் நட்டு வச்சு அந்த வர பூவெல்லாம் நான் தாளிக்கு வச்சுக்கிறேன். ம் சரிடாம்மா, நான் உனக்கு பூ செடியெல்லாம் தரேன். அப்புறம் அத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அது என்னமோ, ஏய் என்ன இலடி அது? எதுடி சொல்ற? ஆடு சாப்பிடாத இலை. ஆடு தொடாத இலடி அது. ஓ, ஆடாதொட இலையே சொல்றீங்களா? சரி சரி. ஆ அந்த செடியை எனக்கு பறிச்சு கொடுக்குறீங்களா? நான் வீட்டில் போய் வளர்க்குறேன். பூச்செடி கேட்டால் பரவாயில்ல, அந்த செடியை எதுக்குடா கேட்குறீங்க?
இல்ல, எங்க அண்ணே காட்டுல வேலை செஞ்சுட்டு உடம்பு அலுப்புல வருமா, அப்ப பாவமா இருக்கும். ராத்திரியெல்லாம் உடம்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னே சொல்லும். அதுக்கு இந்த இலைய தண்ணியில கொதிக்க வச்சு குளிச்சா உடம்பு வலியெல்லாம் போயிடும்னு அத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த செடி எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வளர்த்துட்டு அண்ணனுக்கு தினமும் காய வச்சு கொடுப்போம் தண்ணி. அண்ணனுக்கு உடம்பு வலியெல்லாம் இருக்காது.
உங்க ரெண்டு பேத்தையும் நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குடா. அண்ணன் மேல இவ்வளோ உயிரா இருக்கீங்க. ஆமா, எங்க அண்ணன் தானே அப்பா அம்மா எல்லாமே எங்களுக்கு.
உங்க பாசத்துல நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்படியாப்பட்ட உறவெல்லாம் எனக்கு கிடைக்கலையேன்னு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
உங்களுக்கு தான் அப்பா அம்மா அண்ணா அண்ணி எல்லாமே இருக்காங்கல்ல, எங்களுக்கு தான் எங்க அண்ணன் மட்டும்தானே.
ஆமாண்டா, எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் இருந்தாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளோ போட்டியும் பொறாமையுமா இருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்க கிட்ட அன்பு பாசத்தை உணரல. ஆனா இவங்க கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா உண்மையான பாசம் இருக்கு.
பஸ் வரத்துக்கு இன்னும் மணி இருக்குமா?
அன்னைக்கே சீட்டு இல்லைங்க அத்தை, நின்னுக்கிட்டு தான் வந்தோம்.
சரி, அப்படின்னு கீழே போகும்போது போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல எல்லாரும் இறங்கிடுவாங்க, அப்புறம் சீட் இருக்கும், அப்புறம் மேலே வழி வந்துருங்க.
ஆமாம்மா, லேடிஸுக்கெல்லாம் வேற ஃப்ரீ தானே, அதனால இவருக்கு மட்டும் தான் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே பண்ணிடுவோம்.
ம் சரிம்மா, பார்த்து வாங்க. இந்த மாசம் இங்கே சோறாக்கி போடுறோம், இன்னும் கூடிய சீக்கிரத்துல ராசமாக்கா வீட்டுல சோறாக்கி போட போறோம்.
ராசமாக்கா வீட்லயா? என்ன விசேஷம்?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? ராசமாக்கா மருமக தான் மாசமா இருக்காளாம்ல.
அப்படியா? என்னக்கா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல. நான் என்னத்த சொல்றது, அவங்க என்கிட்டயே சொல்லல. என்னக்கா என்ன சொன்னீங்க?
என்னத்தம்மா சொல்றது, அவளுக்கு இப்பதானே நாள் தள்ளி போயிருக்கு, இன்னும் மாசம் இருக்குல்ல, பொறுமையா அதை பத்தி பேசுவோம். இப்ப என்னத்துக்கு அந்த பேச்சு? அடுத்து பேரனா பேத்தியாக்கா?
எனக்கு பேர புள்ளதாம்மா பிடிக்கும். எனக்கு பேத்தியை விட பேர புள்ளதான் வேணும்.
அப்ப சரி அப்ப சரி.
இந்த இயற்கையை அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ச்சே, காலம் முழுக்க இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இங்கேயே இருந்துடலாம் போல இருக்குது. எத்தனை வீடு இருக்குது, ஆனால் ஒருத்தர் கூட நம்ம ஊர் மாதிரி சண்டை சச்சரவு பிரச்சனை வம்புன்னு எதுக்காவது ஒன்று போகிறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, போகிறாங்க வாராங்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே இருக்கவங்க கூட பழகுனதுக்கப்புறம் இந்த ஊரை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. அந்த பொண்ணு, என் அம்மா சின்ன வயசில் அப்படி தான் எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அந்த பொண்ணு இப்போ எனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறா. இந்த மாதிரி எந்த ஒரு பொண்ணுமே எனக்கு இந்த மாதிரி யோசிச்சதில்லை. கிழிஞ்ச பனியன் போட்டிருக்கேனோனையும் உடனே போய் பனியன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதா இருக்கட்டும், என் தங்கச்சிங்களுக்கு பூ பறித்து கொடுக்கறதா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுறா. ச்சே, இந்த மாதிரி ஒரு பொண்ணு வாழ்க்கையில் கிடைச்சா நல்லாயிருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து சரியில்லையே.
மடி புள்ளத்தாச்சு புள்ள, வேகமாக நடக்கக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு ஓடக்கூடாது, ஒடியாரக்கூடாது, சூதானமாக இருக்கணும், சரியா?
ம் சரிம்மா.
மாப்பிள்ளை உங்களை நம்பி தான் அனுப்புகிறேன் மாப்பிள்ளை. நீங்கள் தான் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கணும். இங்கே இருந்தால் கூட நான் பார்த்துப்பேன். அங்கே அவளுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணும். இனிமேலாம் வாந்தி வரும், தலை சுற்று மயக்கெல்லாம் வரும். வீட்டில் ஒருத்தர் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும். கொஞ்சம் பார்த்துக்கங்க மாப்பிள்ளை. அதிகமாக வேலை வெட்டியெல்லாம் பார்க்க வைக்காதீங்க ஒரு 5 மாதம் வரைக்கும்.
ம் சரிங்க அத்தை, அதெல்லாம் கவலையே படாதீங்க. என் பொண்டாட்டி நான் பார்த்துப்பேன்.
சரிங்க மாப்பிள்ள. உங்க அம்மா கூட குறைச்சல் பேசினாலும் இவளும் ஏதாவது அந்த மாதிரி நடந்துக்கிட்டாலும் கொஞ்சம் பார்த்து அனுசரித்து நடந்துக்க சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் கோவப்படக்கூடாது.
ம் சரிங்க அத்தை, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அம்மாலாம் எந்த இதுவும் பேச மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்.
தண்ணியெல்லாம் தூக்கக்கூடாதும்மா. எதுனாலும் சொல்லு, அம்மா வர முடிஞ்ச அளவுக்கு வாரேன். இல்லைன்னா இங்கே கூட கூட்டிகிட்டு வந்து விடுங்க. பிரசவம் வரைக்கும் நானே பார்த்து வச்சு அனுப்புகிறேன்.
அத்தை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை.
எம்மாடி, மாப்பிள்ளை ஒரு ஆள் வேலை செய்கிறாரு, அவருக்கும் கஷ்டம் ஏதாவது இருக்கும். நீ இதை அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு ரொம்ப இது பண்ணாதம்மா. எனக்கு ஃபோன் பண்ணு, எதுனாலும் நான் வாங்கி உனக்கு அனுப்பி விட்றேன். இல்லையா கொண்டு வந்து கொடுத்துட்டு கூட வாரேன். சரியா? இந்த அரிசி பருப்பெல்லாம் இந்த ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் ஏதோ பத்தலைனாலும் சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வாரேன். சரிம்மா, உனக்கு நான் செய்யணும், ஆனால் நீ எனக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கம்மா. என் புள்ள உனக்கு நான் செய்யாம வேற யார் செய்வா? கல்யாணம் காட்சின்னு வச்சிருந்தாலும் ஊருப்பட்ட செலவாக இருக்கும். அந்த செலவு தான் எதுவும் இல்லையே. பரவாயில்லம்மா, என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன் மாப்பிள்ள. என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேங்க மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அத்தை. நீங்க கம்முன்னு இருங்க அத்தை. நீங்க நல்லா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும்.
இந்தாம்மா, இதை செலவுக்கு வச்சுக்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வை. இல்லைம்மா, மாப்பிள்ளையும் ஒரு ஆள் வேலை செஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நேரத்தில் உனக்குன்னு ஏதாவது ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடணும். சும்மா எதுக்கு எல்லாத்துக்கிட்டையும் பேச்சு வாங்கி ஏச்சு வாங்கிட்டு இருக்கணும்? இந்த வாங்கி சாப்பிடு வேணுங்கிறத.
அத்தை அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை.
இருக்கட்டும் மாப்பிள்ள, நீங்களும் என்ன பண்ணுவீங்க? ஒரு ஆள் சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு நீ ஆஸ்பத்திரி செலவு அங்கே இங்கேன்னு போகணும் வரணும். அடுத்த தடவை ஆஸ்பத்திரிக்கு போகும்போது போன் போடுமா, நான் வாரேன். இந்த வாரத்துல இருந்து நான் வந்து பார்த்துட்டு வாரேன். சரிம்மா, நீயும் நேர நேரத்துக்கு சாப்பிடுமா, உடம்பே இழைச்சு போச்சு. எனக்கு நான் பார்த்துக்கிறேம்மா. நான் வரும்போது போன் போட்டு சொல்கிறேன், நீ என்ன வேணும்னு கேளு, நான் செஞ்சு எடுத்துட்டு வாரேன். ம் சரிம்மா.
அத்தை பஸ் வருது,
ஆமாம், பஸ் வந்துருச்சு. மாப்பிள்ள நீங்கள் பையெல்லாம் தூக்கிக்கோங்க மாப்பிள்ள. பிள்ளைகிட்ட வெயிட்டு அதெல்லாம் தூக்க வேணாம்னு சொல்லுங்க, சரிங்களா? பார்த்து பத்திரம். அப்படியே போவீங்க. ஏறுமா ஏறுமா, பார்த்து ஏறு மாப்பிள்ள, ஏறுங்க மாப்பிள்ள. பார்த்து பத்திரமா, பார்த்து பத்திரம் மாப்பிள்ள, போயிட்டு வாங்க. சரிம்மா, போயிட்டு வரோம்.
போயிட்டு ஃபோன் பண்றோங்க அத்தை.
பிள்ளைக்கு இங்க இருந்து போறதுக்கே விருப்பம் இல்லை, மனசும் இல்லை. உங்க மாமியார் கொடுமை வேற, ஏச்சும் பேச்சும் வாங்கிட்டு கிடக்கணும். ஏக்கா, விரவு நாலஞ்சு எடுத்து உள்ள விட்டு சோறுவுக்க, அப்பதான் சீக்கிரம் குழம்பாகும். மகா மகா, புள்ளைய எது கூப்பிடுறீங்க? நான் போய் எடுத்துட்டு வரேன். இருக்கட்டுமா மகா. அம்மா கூப்பிடுறாங்க, இருங்க என்னன்னு கேட்டு வந்துடுறேன். சரிங்கக்கா. என்னதான் பண்றா மகா? அம்மா வந்துட்டுமா, சொல்லுங்கம்மா. என்ன புள்ள நீ எம்பட்டு நேரம் மகா மகான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காதுலயே விழுகலையோ? இல்ல அங்க பேசிட்டு இருந்தேன். என்னத்தை தான் பேசுவியோ? போ, ரெண்டு வரவு எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. எம்மாடி கொஞ்சம் காஞ்ச வரவா பார்த்து எடுத்துட்டு வாமா, மழைக்கு எதுக்கும் கொஞ்சம் எல்லாம் ஈரமா கிடந்துச்சு. ஆ சரிங்கக்கா.
மகாவுக்கு மறுபடியும் மாப்பிள்ளை வீடு எதுவும் வந்துச்சாக்கா?
எங்கம்மா ஒன்றும் அமையல. ஆமா, அமைய வந்த நல்ல வாழ்க்கையையும் உங்க மருமவ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அதை இதுன்னு பேசி கெடுத்து விட்டுருச்சு. அப்புறம் என்னத்த போய் சொல்றது?
அதெல்லாம் கவலையே படாதீங்கக்கா, எல்லாம் நல்லதே எழுதி வச்சிருப்பாரு. ஒன்று தடுத்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களே, இதை விட ஏதோ பெருசா அவரோட வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். எல்லாம் கைவிட மாட்டாரு. என்னைக்கு கடவுளை கும்பிடுங்க, அதுவே நம்மள நல்வழி படுத்தும்.
ஆமாம்மா, சாமியை தான் கும்பிட்டுக்கிட்டு கிடக்குறோம். பாப்போம் அவளுக்கு என்னைக்கு நல்ல வழி வெட்டுதுன்னு. என்ன இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே உட்காந்தாச்சா?
அது அப்படியே உக்காந்தாச்சு.
எங்க ஊர் பிடிச்சிருக்கா?
இந்த ஊரை போய் யாராவது பிடிக்கலன்னு சொல்லுவாங்களா? ரொம்பவே அமைதியான ஊர், அன்பான மக்கள். இதுக்கு மேலே வேற என்ன வேணும்? ரொம்ப சொர்க்கத்தில் இருக்க மாதிரி இருக்கு. என்னால் கண்ணுக்கு கண்ணே பார்க்க முடியலையே.
என்னாச்சு?
ஒன்றும்
ஏன் என்னை பார்க்க முடியலையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
என்ன எப்படியெல்லாம் பேசுறீங்க மகா?
பிடிச்சிருக்கா?
அது
எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்க.
சந்தோஷ், என்னடா இப்படி ஹார்ட் பீட் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு? ஐயோ, ஒரு பொண்ணு முத முதல்ல என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் முத முத தடவை. ஐயோ, இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியலையே.
அவர்கிட்ட வேற அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன். அம்மாவை பார்த்தோன்னே பயமா இருக்கே. என்னடி மாசம் மாசம் நின்னுக்கிட்டு இருக்க? வச்சுட்டு போ. சரிம்மா. ஐயோ, இந்த புள்ளைய வச்சுக்கிட்டு பெரும் ரோதனையா இருக்குப்பா.
எதுக்குங்க புள்ளைய சும்மா திட்டிக்கிட்டு கிடக்குறீங்க? ஊர்லயே உங்க புள்ள மாதிரி யாருமே கிடையாது, தெரிஞ்சுக்கங்க.
ஆமாக்கா, நான் ஒன்று பற்றி வச்சிருக்கேன் பாருங்க. ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. மகன் எல்லா வேலையும் செய்யறதா இருக்கட்டும், பாசம் கட்டுறதா இருக்கட்டும், உங்களுக்கு ஒன்றுனா துடிச்சு போயிடுவா. இப்படியாப்பட்ட பிள்ளைய சும்மா நொய்யு நொய்யுன்னு எதுவும் சொல்லாதீங்க.
அப்புறம் என்னாச்சு தெரியுமா? நானு போய் படுத்து தூங்கிட்டேன்.
அடி போடி, நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். ஏய் என்னக்கா என்னக்கா ஆச்சு? நிமிஷம் கையை தொட்டு பாரு.
என்னக்கா இப்படி சில்லுன்னு இருக்கு?
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஏன் இனிமே நீங்க என்ன அக்கான்னு கூப்பிடாதீங்க.
அக்கான்னு கூப்பிடக்கூடாதா? ஏன்?
என்ன அண்ணின்னு கூப்பிடுங்க.
அண்ணியா?
ம், உங்க அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பா. என்ன அலறீங்க? தெரியல, எனக்கு அவரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு தோணுது.
அக்கா.
அண்ணி.
அழாதீங்க.
அழாதீங்க. அண்ணா என்ன சொன்னாரு? உங்க அண்ணா எதுவுமே சொல்லல. எனக்கு யார்கிட்டயுமே நான் அந்த மாதிரி சொன்னது கிடையாது. என்னன்னு தெரியல, உங்க அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐயோ அழாதீங்க அண்ணி. அண்ணா கிட்ட நாங்க பேசுறோம். எங்களுக்குமே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க எங்களுக்கு அண்ணியா கிடைக்க நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். குமாரி.
அண்ணி, எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க எங்க கூட வந்தா கஷ்டப்படுவீங்க, அதான் கவலையா இருக்கு.
நான் உங்க வாழ்க்கைக்கு வந்தேன்னா உங்களோட எல்லா கஷ்டமும் போயிருண்டா. அந்த அளவுக்கு நான் பார்த்துப்பேன்.